Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற ஒரு வார்த்தை, உன் அழுகையை நிறுத்து. ஆமென். எந்த காரியத்தை குறித்து நீங்க அழுது கொண்டிருக்கீங்களோ, கண்ணீர் வடிச்சு கொண்டிருக்கீங்களோ, அந்த காரியத்தை கர்த்தர் இன்றைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாருங்க. எரேமியா 31ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள். ஏன்னா உன் கிரியைக்கு பலனுண்டு என்று கர்த்தர் சொல்றாருங்க. கண்ணீரோடு விதைத்தெல்லாம் கம்பீரத்தோடு அறுப்ப வசனத்தின் பிரகாரமாக நெடுநாள் நீ வடித்த கண்ணீரெல்லாம் கர்த்தர் தம்முடைய துருத்தியில சேர்த்து வச்சு அதுக்கு பதில் தரும் காலம் வந்து விட்டது. குடும்பத்தை குறித்து கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்களா? பிள்ளையுடைய எதிர்காலத்தை குறித்து அழுது கொண்டிருக்கீங்களா? குடும்ப வாழ்க்கை குறித்து அழுது கொண்டிருக்கீங்களா? ஊழியத்தை குறித்து, கடனை குறித்து, உடல் சரீரத்துக்கு பலவீனத்தை குறித்து, என் வாழ்க்கை இப்படியே இருக்கே, தனிமையிலே இருக்கேன், யாருமே இல்லைன்னு சொல்லி அழுது கொண்டிருக்கீங்களா? அழுகி இன்னைக்கு கர்த்தர் முற்றுப்புள்ளி வைக்கிறாருங்க. கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற தேவன் இன்றைக்கும் வாழ்க்கையில எல்லா கண்ணீரும் கண்ணீருக்குண்டான காரணங்கள், அழுகை எல்லாவற்றையும் கர்த்தர் என்று நிர்மூலமாக்கி ஒரு சந்தோஷத்தை, ஒரு சமாதானத்தை, ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் உங்க தரப்புறாங்க. உன் கிரியைக்கு பலன் உண்டு. கர்த்தர் சமூகத்தை நீ வடிச்ச எல்லா கண்ணீரையும் கர்த்தர் என்ன பண்றாரு? தன் துருத்தியில சேர்த்து வச்சு அதுக்கு பதில் தரும் காலம் வந்து விட்டது. விசுவாசத்தோடு காத்திருங்க, சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள். மறுபடியும் சொன்ன தேவன் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கர்த்தர் நித்திய நித்தியமா தரப்போறாரு. விசுவாசத்தோடு காத்திருங்க, உன் கிரியைக்கு பலன் உண்டு கர்த்தர் சொல்றாருங்க. இனி அழுது கொண்டிருப்பதில்லை, நீ இனி அழுது கொண்டீரான்னு சொல்றாருல, அது போல கர்த்தர் வாழ்க்கையில அழுகை எல்லாவற்றையும் நீக்கி போட்டு கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றி ஒரு சந்தோஷ சமாதானத்தை இன்று தந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. விசுவாசத்தோடு ஆமென் என்று பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். God bless you.